கனவெல்லாம் நீதானே, விழியே உனக்கே உயிரானே. நினைவெல்லாம் நீதானே, கலையாத யுகம் சுகம்தானே. பார்வை உன்னை அலைகிறதே, உள்ளம் உன்னை அணைக்கிறதே. அந்த நேரம் வரும் பொழுது என்னை
ஏன்டா மச்சான் என் லைஃப்பில் மட்டும் இப்படிலாம் நடக்குது? ஒன்று விட்டா ஒன்று அப்படின்னு வந்துட்டே இருக்கே. இவ தான் முடிஞ்சு போயிட்டா அப்படின்னு நினச்சா இவளே மறுபடியும் வந்து நின்றுட்டு இருக்காளே. ஏய், இது எப்பயும் பழம்பதான்டா. எதுக்குடா அப்படி என்னை பிடிச்சி வச்சு சித்திரவாதம் பண்ற? டேய், எனக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போங்கடா. நானும் எல்லாத்தையும் மறக்கணும் தான் நான் நினைக்கிறேன். ஆனால் என்னை மறக்கவே விட மாட்டாளே. டேய் மச்சான் விடுடா, அவ இருக்கா, அவளை நாங்கள் பார்த்துக்குறோம். உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நானும் ராஜுவும் பார்த்துக்குவோம். ஆமாண்டா மச்சான், நான் இருக்கேன், நான் இருக்கேன். அவளை என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறேன். நீ கவலைப்படாதடா. நீ கவலைப்பட்டேன்னா என் மனசு உடஞ்சிரும். நான் நீ எவ்வளோதான்டா பொறுத்து பொறுத்து போவே அவகிட்ட. காலேஜ்லேருந்து இப்போ வரையும், ஸ்கூல் காலேஜ் இப்போ வரையும் என்னை டார்ச்சர் பண்ணுறதுக்குனே வந்திருக்காடா. சரி போய் தொலைஞ்சிட்டா ஒரு 4 வருஷம் யூஎஸ்ல இருந்தா நினச்சா மறுபடியும் வந்துட்டாடா என்ன டார்ச்சர் பண்ண. மச்சான் நீ ஃபீல் பண்ணாதடா, நாங்கள் இருக்கோம். டேய் ராஜு, எனக்கு இன்னைக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு அவளை பார்க்க பார்க்க. ஏன்டி இங்கே வந்த அப்படி சொல்லிட்டு கேட்கணும்னு தோணுச்சு. என்னால் அவகிட்ட ஃபேஸ் பண்ணவே முடியலை. எனக்கு அவளை பார்க்கவே இரிட்டேட் ஆகுதுடா மச்சான். இப்போ நான் என்னடா சொல்லுவேன் மதுக்கு? மதுக்கிட்ட நான் இந்த விஷயத்தை எப்படி சொல்லுவேன், அவளை எப்படி ஃபேஸ் பண்ணுவேன்னு தான் எனக்கு பயமா இருக்கு. எனக்கு இவளாம் ஒரு ஆளே கிடையாதுடா மச்சான். புரியுதுடா மச்சான் அவன் நிலைமை எனக்கு. டேய் அவளை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. அவளுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணுறேன். நீ ஃபீல் பண்ணாதடா ரவி, நீ மட்டும் ஃபீல் பண்ணாத. எனக்காண்டி நாங்கள் 2 பேரும் அவளை பார்த்துக்குறோம். நீ எப்படி மதுக்கிட்ட பேசி சமாதானம் பண்ணமோ அதை நீ கரெக்டாக ஃபேஸ் பண்ணிடுடா. இல்லைன்னா மது தங்கச்சி கோச்சுக்கும். ஆமாம் ஆமாம், மது கோச்சுக்குவாங்க. எனக்கு இப்போ வீட்டுக்கு போகவே எரிச்சலாக இருந்துச்சுடா. அதான் மாடிக்கு வந்து உங்க கூட சரக்கு அடிச்சிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் புரியலடா மச்சான். உனக்கு ஃபீலாக இருக்குது, நீ சரக்கு அடிக்க வந்த. எங்கள் 2 பேர் எதுக்குடா கூட்டம் வந்த? ஆனால் குடிச்சா வீட்டில் மாட்டிக்கிடுவேன். இது உன் தங்கச்சிக்கிட்ட உங்கள் அண்ணன் தான் கூட்டு போனா, உன் கொழுந்தனார் தான் கூட்டு போனாருன்னு சொன்னா என்னை ஒன்றும் சொல்ல மாட்டான். அதான். ஓ, இப்படி வேற ஒன்று இருக்கோ. ஆனால் ஒன்றுடா, நீ சரக்கு அடிக்க கூப்பிட்டு வந்த அதெல்லாம் சரி. ஆனால் நீ மட்டும் அந்த கிளாஸில் ஊற்றி வச்சுட்டு எங்களுக்கு ஃபுல் பாட்டில் கொடுத்துட்ட, அதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீ அந்த பாட்டிலில் ஊற்றுனதை கொஞ்சம் கூட குடிக்கல. நாங்கள் பாட்டிலையே காலி பண்ணிட்டோம். இப்போ நான் என்னடா பண்ண போகிறேன்? எனக்கு மட்டும் நான் குடிச்ச விஷயம் தெரிஞ்சு என் சோழியே முடிஞ்சுடா. ஆமாம் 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 ஆமாம், அவளுக்கு அதெல்லாம் பிடிக்காது. உனக்கு எப்படி தெரியும்டா? ஆல்ரெடி என்னோட குழந்தையா இருக்குன்னு சொல்லியிருக்கா. சரக்கு அடிக்கிறது, தம் அடிக்கிறது, அந்த மாதிரி கெட்ட பழக்கம் ஃபுல்லாக பிடிக்காதான். அது பண்ணுறவங்களையும் பிடிக்காதான். அதை பண்ணிட்டு யாராவது வந்தா அவள் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. அதனால தான் மதுவா அதை தான் சொன்னான். நான் அதான் குடிக்கவே மாட்டேனே. ஆனால் அதான் இப்போ குடிச்சிட்டே இல்லைடா. அப்புறம் என்ன? யார் சொன்ன? நான் இன்னும் ஒரு சொட்டு கூட குடிக்கவே இல்லையே. அப்படியே தானே இருக்குது கிளாஸில். நான் குடிக்க மாட்டேன்டா. எனக்கு எமோஷ்னல் ஆச்சா தோணுச்சு, நான் வாங்கினேன். ஆனால் நீங்கள் குடிச்சிட்டீங்க. சரி.
இப்போ வீட்டில் மாட்ட போகிறது நீங்கள் ரெண்டு பேரும். அதுவும் மீனாக்கு சுத்தமாக பிடிக்காது, அதை மன்னிக்கவே மாட்டாங்களே. முக்கியமாக விக்னேஷ் அண்ணே அண்ணேன்னு சொல்லிட்டாரால உன் சோழியை முடிச்சு விட்டேன்டே. அச்சோ, ஏன்டா என்கிட்ட முன்னாடியே சொல்லலை? போச்சு போச்சு. ராஜு நீ எதுக்கு வச்சுக்க, நீ தூக்கி போடுறான். டே டே எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னடா ஹீரோ மாதிரி தூக்கி உடச்சிட்டு இருக்கீங்க? அப்புறம் எப்படிடா மச்சான் நீ எங்களை மாதிரி குடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்க? டேய் மச்சான், அதெல்லாம் எனக்கு வந்த டெக்னிக், அப்படிதான் பேசுவேன். அதோட எனக்கு ராஜுவோட நிலைமை நினைச்சாதான் ரொம்ப பரிதாபமா இருக்கு இன்னைக்கு. ஏன்டா மச்சான் அப்படி சொல்ற? ராஜுக்கு என்னாச்சு? என்னடா சொல்ற? சொல்லு சொல்லு. அது ஒன்றும் இல்லைடா, கால் பண்ணாங்க அம்மா அன்னைக்கு. கால் பண்ணிட்டு அதுக்கு மேலே சொல்லுடா. இன்னைக்கு வீட்டுக்கு ராஜுவை வேகமாக வர சொன்னாங்க. எதுக்குடா? எதுக்கு எதுக்கு? அதுவா, அது வந்து அவனுக்கு ரொம்ப நாள் கிடைக்காத ஒன்று இன்னைக்கு கிடைக்க போகுது, அதான் வீட்டுக்கு வந்து வேகமாக சேர சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. அப்படி என்ன மச்சான் உனக்கு கிடைக்காமலே இருக்கு? ஏதாவது ட்ரெஸ்ஸா ஏதாவதா? அது என்னன்னு ராஜுக்கே தெரியும். என்னவாடா இருக்கும் எனக்கே தெரியலையே. டேய் நல்லா யோசிச்சு பாருடா மெண்டல். ஆமாம், என்னவா இருக்கும் நமக்கு? இன்னும் இன்னைக்கு கல்யாணம் ஆகி 6 டேஸ். ஐயோ
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு.
சீப்பா, இது ஏன் முன்னாடியே சொல்லலை எனக்கு? அதெல்லாம் சொல்லலை. சரி, டென்ஷனாக இருந்தீங்க எல்லாரும், அதான் உங்ககிட்ட சொல்லலை. இப்போ எப்படிடா இந்த நிலைமையில நான் வீட்டுக்கு போவேன்? போச்சு போச்சு, எல்லாம் போச்சு, என் வாழ்க்கையே போச்சு. டேய் ஒரு நாள் தான்டா மச்சான் குடித்தோம், அதனால வாழ்க்கைலாம் போகாது. விடு விடு, ஃபீல் பண்ணாத. டேய் அவ வேற என்ன சொல்றேன்னு தெரியாம நீ வேற ஆறுதல் படுத்தாதடா. டேய் ரவி, ஏன்டா இப்படி பண்ண? நான் கூட எதிர்பார்க்கவே இல்லை. போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. இப்போ அதுக்காண்டி தான் மீனா எனக்கு 5-6 டைம் ஃபோன் பண்ணாளா? இப்போ நீ ஃபோன் பண்ணி எடுக்கவே இல்லையாங்க? போச்சு போச்சு, இன்னைக்கு உனக்கு தான் சங்கு ஊதே. இதுவும் தேவைதான், இன்னமும் தேவைதான். உங்க கூட எல்லாம் சேர்ந்தேன் பாருமே. என்னடா எனக்கு மச்சான் ஒண்ணுமே புரியலடா. டேய் டேய் எனக்கு உங்களை பார்த்தா சிரிப்பாவே இருக்கு. சரி வாங்க நம்ம வீட்டுக்கு கீழே போகலாம். டேய் இதோட நான் போனேன் என்ன விளக்கமாறு எடுத்து அடிப்பா மீனா. எனக்கெல்லாம் தெரியாதுப்பா, நான்லாம் குடிக்கல, I am safe. டேய் மச்சான் நானும் சேஃப். எப்படின்னு சொல்லுங்க. எப்படிடா? ஆனா எனக்கு தான் கல்யாணமே ஆகலையே, அதனால I am safe டா மச்சான். ராஜு வா பார்ப்போம்.
ரெடி மீனா, சரி பார்த்துருந்துக்கோ, நானும் போய் ரூமில் போகிறேன். அப்போவே கார் சவுண்டு கேட்டுச்சுன்னா வரல? தெரியல, 3 பேர் கொஞ்சம் கோவமாக டென்ஷனில் தான் இருந்தாங்க. மாடிக்கு போயிருக்காங்க, வந்துடுவாங்க இப்போ 10 நிமிஷத்தில். அப்படியாக்கா, சரிக்கா. சரிடி, என்ன சொன்னாலும் சரிங்க அப்படி சொல்லிட்டு கேட்டு அமைதியா இருங்க, சரியா? ம் சரிடி அக்கா. எனக்கு வேறு சிரிப்பாக இருக்கு, போடி ஃபஸ்ட் வெளியே. சிரிச்சிட்டு இருக்காத, சீரியஸாக சொல்லிட்டு இருக்கே. எனக்கே சிரிப்பு வருதானே, கண்ட்ரோல் பண்ணிட்டு சொல்கிறேன், என்கிட்டயே சொல்கிறியோ? சரிடி, சரி பார்த்துருந்துக்கோங்க, பாய். சரிடி அக்கா.
மது மது ரூம் குவாடி.
சரிடி அக்கா, மாமா வந்துட்டாங்க, நீ கிளம்பு, பாய். சரிடி, இன்னும் ராஜுவை காணும், ஏன்டி வந்துட்டு இருப்பாங்களாக்கும், நீ போ. சரிடி, வாங்க ராஜு.
ம்.
என்னாச்சு, ஒரு மாதிரி இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
லைஃப் ஏதோ மாதிரி இருக்கே. என்னாச்சு சொல்லுங்க ராஜு, ஒரு மாதிரி இருக்கீங்களே, ஏதாச்சும் ப்ராப்ளமா?
ஆ ஆஹா.
என்ன ஒன்றும் பேச மாட்டீங்களே.
பேசினா தான் நீ கண்டுபிடிச்சிடுவியே. ஐயோ பயமா இருக்கே.
ஏண்டா ராஜு இப்படி நின்றுட்டே இருக்க, உட்காரு. நான் உனக்கு எத்தனை தடவை கால் பண்ணேன், நீ ஒரு டைம் கூட பிக் பண்ணவே இல்லையா? ஆஃபீஸில் எதுவும் மீட்டிங்கா?
ஆ அப்படிலாம் இல்லை இல்லை இல்லடி.
ஓ அப்படியாடா, சரி சரி, நீ ஏன் ஒரு மாதிரி பேசுகிற, உட்காரு வா.
எனக்கு ஒரு மாதிரி கேராக இருக்குடி, நான் போய் தூங்கவா?
என்னடா சொல்கிற, தூங்க போறியா?
ஆ ஆம் ஆம் ஆமாடி.
டி நீ என்ன சொல்கிறேன்னு புரியுதா? இவ்வளோ டெக்கரேஷன் பண்ணக்கப்புறமும் நீ இப்படி பேசுகிறேன்னா எனக்கு புரியலை. நீ என்ன அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறியாடா? என்ன என்ன நினச்சிட்டு அப்படி பேசிகிட்டு இருக்க நீ?
உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதாடி? எனக்கு தூக்கம் வருது, நீ ஃபர்ஸ்ட் வழி விடு.
ஏண்டா ராஜு இப்படிலாம் பேசுகிற?
ஏற்கனவே நான் டென்ஷன்ல இருக்கே, எனக்கு கடுப்பு ஏத்தாதடி.
நீ என்ன ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கியா?
ஆமாடி ஆமா. இப்போ அதுக்கு என்ன உனக்கு பிரச்சனை?
ஏண்டா எனக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சோ அதையே பண்ணிட்டே இருக்க?
ஆமா நீ பெரிய இவ, உனக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சு நான் அதை பண்ணக்கூடாது. அங்கும் என் இஷ்டத்துலேண்டி நான் இருப்பேன், நீ யார் என்ன கேட்க? தேவையில்லாம என் விஷயத்துல எதுவும் தலையிடாம இருடி ஃபர்ஸ்ட். ஏற்கனவே அங்க ஒருத்தி ப்ரெஷர் ஏத்திட்டு இருக்கா, இவ வேற தேவையில்லாம பேசிக்கிட்டு.
ஆமாண்டா ஆமாம், இப்போ நான் உனக்கு தேவையில்லாம தானே போயிட்டேன், எல்லாம் என் தலையெழுத்து.
ஏ ஓவரா சீன் போடாம அங்கிட்டு போடி.
ஆமாண்டா ஆமாம், நான் சீன் போட்டுட்டு இருக்கேன், சீன் போடுறனாலதான் இப்படி உட்காந்துட்டு இருக்கேன். சி
ஏய் ஓவரா சீனை போடாம அங்கிட்டு போ. இப்போ வர வர பொண்ணுங்களை பார்த்தாலே பிடிக்கிறதில்ல.
உனக்காண்டி போய் ரெடியாக இப்படி உட்காந்துருக்கேன், முதல்ல என்ன சொல்லணும்? சி தூக்கி எல்லாத்தையும் போடணும்.
என்னடி எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஓவர் ஆட்டிடியூட் காமிக்கிறியா?
ஆமாண்டா ஆமாம். சி இப்படிலாம் இருப்பேன் நான் நினச்சி கூட பார்க்கல ராஜு.
சரி போடி. மீனா மீனா.
இவ்வளோடா சொல்லு, இன்னும் என்ன சொல்லணுமோ சொல்லு, பேசு உன் வாயில.
இல்லடி உன்ட்ட ஒன்று சொன்னா நீ கோச்சுக்குவியோ?
மட்டும் என்னடா சாஃப்டாக பேசிட்டு இருக்க, கத்து உன் பாட்டுக்கு கத்து.
இல்லடி சும்மா உன்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசி ப்ராங்க் பண்ணேன்டி.
ப்ராங்கா? ப்ராங்க்கு மரியாதையாக போயிடுறாங்க.
ஏ சாரிடி சாரிடி, ப்ளீஸ் ப்ளீஸ். நானே இதெல்லாம் எடுத்து மாட்டி விட்றேன்.
ஒன்றும் பண்ண வேணாம், ஃபஸ்ட்டு அங்கிட்டு போறியா?
சரி சரி விடுடி, நானே உனக்கு என் கையால் இந்த பூ வச்சுட்றேன்.
போடா போ ஃபஸ்ட்டு.
இதான் என் பொண்டாட்டி, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கா.
லவ் you D Meena. சும்மா சும்மா உன்கிட்ட இப்படிலாம் பேசி பார்த்தேன்.
ஆமாம், அப்போ நீ சரக்கு அடிச்சதெல்லாம் உண்மைதானே?
ஆமாண்டி ஆமாம், கொஞ்சம் லைட்டாக லைட்டாக அடிச்சேன்.
என்னடா அப்படி சொல்கிற? எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இனிமேல் என்ன பேச பேச போடா.
இல்லடி, ஆஃபீஸில் கொஞ்சம் பிரச்சனையா, ரவிக்கும் ரொம்ப மனசு சோகமாகி போச்சா. நான் ரவி விக்னேஷ் மூணு பேர் மாடிக்கு போனோமா. அப்போ ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரவி தான் வாங்கிட்டு வந்தான். ஆனால் அவன் மட்டும் குடிக்கலடி, எங்கள் ரெண்டு பேருக்கும் ஊற்றி ஊற்றி கொடுத்தான். நாங்கள் குடிச்சு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் என்கிட்ட இந்த விஷயத்தையே சொன்னேன்.
அப்போ ரவி மாமாக்கு தானே சோகமாக இருக்கு, அப்போ அவங்க தானே குடிக்கணும். நீ எதுக்கு தேவையில்லாம குடிச்சிட்டு இப்போ வந்து இருக்க? அது இன்னைக்குன்னு பார்த்து நீ என்கிட்ட பேசவே பேசாதடா. இன்னையிலேருந்து ஒரு வாரம் ஃபுல்லாக பனிஷ்மெண்ட். நான் உன்கிட்ட பேசவும் மாட்டேன், நீ என்கிட்ட பேசக்கூடாது.
அப்படிலாம் சொல்லாதடி, எனக்கு அப்படிலாம் இருக்க முடியாது உன்கிட்ட பேசாமலாம். சாரிடி, என்னை மன்னிச்சுக்கோ ப்ளீஸ்.
முடியாது, மரியாதை அங்கே தள்ளி போய் நின்று.
ஒரு தடவை மட்டும் மட்டும் என்னை மன்னிச்சுக்கோடி. அதுக்கப்புறம் நான் என் கையால் ட்ரிங்க்ஸ் தொடவே மாட்டேன்.
எனக்கு உன்னோட விளக்கம் எதுவுமே தேவையில்ல, உன்னோட மன்னிப்பு தேவையில்ல, நீயும் தேவையில்ல. ஃபர்ஸ்ட் வெளியே போந்து ரூம் விட்டு வெளியே.
ஏண்டி ஏண்டி இப்படி பண்ற? என்ன வெளியே போன்னு சொல்ற, நான் எங்கடி போக?
சார் வேலையை விட்டு வந்தோன்னு எங்கே போனீங்க?
மாடிக்கு.
இன்னைக்கு தூங்குறதுக்கு அங்கேயே போங்க. Bye, good night.
என்னடி இப்படிலாம் பேசுற?
இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு.
டி ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை மட்டும் வெளியே அமிச்சிடாடி. உன் காலில் கூட விழுகிறேன் ப்ளீஸ் டி.
ஃபர்ஸ்ட் வெளியே போடா.
என்னடி புருஷனை மரியாதைலாம் பேசுற?
எனக்கெல்லாம் மரியாதை கொடுப்பேன், நாங்கள் வெளியே போடா ஃபர்ஸ்ட்டு. சி, இன்னைக்கு நல்ல மூடில் இருந்தேன், எல்லாத்தையும் கெடுத்துட்டு போயிட்டியா. சரி வாங்க தூங்கலாம்.
என்னடா ராஜு, என்னடா மச்சான், உன்னை என் தங்கச்சி அடிச்சு வெளியே பற்றி விட்டாளாங்கோ? ஆமாண்டா மச்சான், அடிச்சு பற்றி விட்டா. அவங்கள தூங்க போகிற இன்னைக்கு. தாண்டி ரூமில் அவ்வளோ அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. நீ அதெல்லாம் விட்டு போட்டு இங்கே வரியே. ஏய், நீ வேற, நான் வேற சும்மா இல்லாமல் போய் ப்ராங்க் பண்ணுறேன்னு சொல்லி அவளை சத்தம் போட்டு திட்டி விட்டேனா. அப்புறம் ப்ராங்க்கு சாரின்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் ரொம்ப வெளியே போ அப்படி சொல்லி பேசிட்டான். அதே வெளியே வந்துட்டேன். இன்னைக்கு உன் பாடு திண்டாட்டம், எனக்கு நல்லா கொண்டாட்டம் தானே. கொஞ்சம் இடம் கொடுங்கடா, நானும் வந்து படுக்கிறேன். சரிடா, நீ வந்துட்ட. இன்னும் ரவி அவன் தான் நம்ம ரெண்டு பேருக்கு குடிக்க வச்சுட்டு அவன் ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணுவான். சரிடா, சரி வந்து பக்கத்தில் வந்து படுவா. மூஞ்சி எதுக்கு அப்படி வச்சிருக்கவா? சரிடா, இந்த ரவி மட்டும் ஜாலியாக தூங்குறியாம உள்ள. ம் ஆமாம், என் பாடு தான் திண்டாட்டமாகி போச்சு. சரிடா, இப்போ வந்தால அவளை என்ன பண்ணனே தெரியல. மறுபடி மறுபடி வந்து ரவியோட வாழ்க்கையில இன்டர்ஃபியர் ஆகுறா. எனக்கு என்னமோ அவள் கம்பெனிலேயே வேலை பார்க்கறது பிடிக்கல, அவளை தங்க வச்சிருக்கிறது பிடிக்கல. டேய், வெளியே எங்கேயா தங்கி அவள் என்ன பிளான் போடுறா என்ன பண்ணுறான்னு தெரியாமல் இருக்கும். இதுனா உள்ளேயே இருப்பா, ஏதாவது பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம். வெளியே போய் எங்கேருந்து எப்படி வருவானே தெரியாது. அதனாலதான்டா நீ சொல்கிறது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறேன். நீ சொல்கிறது சரிதான். ஆனால் என்ன பண்ண, அவளை பார்க்கவே இரிட்டேட் ஆகுதுடா மச்சான். சரிடா, சரி தூங்குவோம்.
நீ அப்பவே அண்ணா கூப்பிட்ட சவுண்டு கேட்டுச்சுன்னு வரல போல. தெரியலையே, வரல. நேரத்துக்கு உங்ககிட்ட காஃபி கிட்ட உங்களை தொல்லை பண்ணிட்டேனோ? பரவாயில்ல இருக்கட்டும் அன்புமா, தலைவலிக்குன்னு தானே கேட்டேன், பரவாயில்ல. சாரி நீ ரொம்ப தலைவலிச்சிச்சு, அதுக்கு தான் நான் பூ வேணாம்னு சொன்னேன். நீங்கள் தான் கேட்கல, நீங்களும் மீனா அண்ணியும். சரி சரி, இப்போ என்ன காஃபி குடிச்சிட்டு போய் தூங்கு போ. என்ன என் கூட தூங்குறியா அன்னைக்கு ஒரு நாள்? ஐயோ, அம்மாவுக்கு தெரிஞ்ச அவ்வளோதான், மர்க்கையா நான். இதுல என்னடி இருக்கு, தூங்குவா. நீங்கள் வேற அண்ணி, உங்க கூட ரொம்ப நேரம் உட்காந்து பேசக்கூடாதுன்னு தான் என்னை வரவே சொன்னாங்க, அவங்க கூட தூங்க. ஓ அப்படியா, சரி சரி.
வரலாமா?
ஐயோ அண்ணி, அண்ணா வந்துட்டாங்க. இருக்கட்டும் விடு, இப்போ என்ன. வாங்க ரவி, இங்கே தான் இருக்கோம்.
ஆ சரி.
வாங்க ரவி வாங்க.
ம்.
சரிங்க நீ, நான் ரூம் போய் தூங்குறேன்.
பரவாயில்ல இருக்கட்டும் அன்பு, உட்காரு.
இல்லை நான் ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, நாளைக்கு வேறு வேலை நான் வந்திருக்கணும். ஆஃபீஸ்லாம் போகல நீங்கள் நானும், அப்புறம் என்ன போகலாம் வாங்க.
சரி மாம்.
சரி அன்பு, சரி நீ போய் தூங்கு, நாங்களும் தூங்குறோம். சரிங்க நீ காஃபி போட்டு தந்ததுக்கு ரொம்ப thanks. ஐயோ இருக்கட்டும் அன்பு, மறுபடியும் மறுபடியும் thanks சொல்லிட்டே இருக்க. ஒரு நாள் லேட் நைட்டில் கேட்டு சலிக்காம போட்டு தந்தீங்களா தான். சரி சரி பார்த்து போ. ம் சரிங்க நீ.
என்ன மேடம் இன்னைக்கு கலக்கலா உட்காந்துருக்கீங்க போல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
தெரியுது தெரியுது.
இவ்வளோ நேரம் என்னவா சாருக்கு வேலை?
அது ஒன்றும் இல்லை, ஆஃபீஸில் கொஞ்சம் பெரிய டென்ஷன். அதான் நாளைக்கு இருந்து நம்மளோட கம்பெனியில் நியூ ஒரு ஜாயினிங் வந்திருக்கு. அது அப்பாயின்ட் பண்ணது நான், விக்னேஷ், ராஜு 3 பேரும்.
அப்படியா, சரி இருக்கட்டும்.
அது ஒரு பொண்ணுமா.
ஓ சரி சரி இருக்கட்டும்.
கோவம் வரல?
எனக்கு எதுக்குங்க உங்கள் மேலே கோவம் வரப்போகுது? தப்பு பண்ணால் கோவம் வரும். நீங்கள் என்ன தப்பாக பண்ணீங்க? வேலைக்கு சேர்த்துருக்கீங்க, அவ்வளோதான்.
அவளை ஆல்ரெடி எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு காலேஜ் ஃப்ரெண்ட், ஸ்கூல் ஃப்ரெண்ட் தான்.
ஓ அப்படியா, சரிங்க.
மேலே ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை?
இல்லைங்க, எல்லா விஷயத்துக்கும் சந்தேகப்படுறதுக்கு நான் ஒன்றும் பைத்தியம் கிடையாதுங்க. என் ரவி மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது, அதனால் நான் சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இருக்காது அவர்கிட்ட.
அவ்வளோ நம்புறியா மது?
ஆமாங்க, உங்களை நம்பாமல் வேறு யாரை போய் நம்ப நான்?
Thanks D, love you D. இது எப்படி உங்ககிட்ட சொல்ல நினச்சிட்டே இருந்தேன்.
இதில் என்ன இருக்குது, இதுக்கு எதுக்கு பயந்தீங்க?
சரிடி, ரொம்ப thanks, love you so much. அம்மா.
சரி வாங்க நம்ம தூங்கலாம்.
சரிடி, ரொம்ப thanks D மது. நீ என்ன எல்லா சூழ்நிலையும் எல்லா இடத்துலையும் என்னை புரிஞ்சு நீ பார்த்துக்கிற. I love you D.
சரிங்க சரிங்க, விடுங்க தூங்குங்க.
கிடைச்சது எனக்கு பெரிய கிஃப்ட் டி. அந்த கடவுள் எனக்கு பிளஸ் பண்ணியிருக்காரு. அதான் உன்ன மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைச்சிருக்கா எனக்கு.
நானும் தாங்க. I love you Ravi.
Love you too D மதுமா.